رسول الله، رسول الله، رسول الله، رسول الله، رسول الله.
يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها بث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله قولوا قولا سديدا ويصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطيع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளப்பெரும் கருணையாளன் அல்லாஹ்வினை போற்றியவனாக புகழ்ந்தவனாக இந்த ஜும்மாவின் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையினால் இந்த ஆண்டினுடைய ரமலானின் இறுதி பத்திலே இறுதி ஜும்மாவிலே நாம் எல்லாம் வீற்றிருக்கின்றோம். கிட்டத்தட்ட ரமலானை நாம் கடந்து சவ்வாலில் நுழையக்கூடிய அந்த விளிம்பில் வந்து நிற்கின்றோம். அதிகமான இடங்களிலே இரவு தொழுகைகள் கடைசி நேரத்திலே இந்த 10 நாட்களிலே நடக்கிறது. தூரங்களில் இருந்தெல்லாம் வந்து மக்கள் அதில் கலந்து கொள்கின்றார்கள். அதிகமான இபாதத்துகளிலே ஈடுபடுகின்றார்கள். இருந்தாலும் ஒரு கணம் நாம் கடந்து வந்து இந்த ரமலானை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த ரமலான் நமக்குள் மாற்றத்தை தந்திருக்கிறதா? இந்த ரமலான் மாதத்தை நாம் சரியாக பயன்படுத்தி கொண்டோமா, அல்லது வருடா வருடம் வரக்கூடிய ஒரு மாதமாகவே எடுத்துக்கொண்டோமா என்று நமக்குள் மீளாய்வு செய்ய வேண்டும். எப்பொழுதெல்லாம் ஒரு மனிதன் ஒரு விஷயத்தில் மீள் ஆய்வு செய்கின்றானோ, தன்னைத்தானே சரி செய்து கொள்வதற்கான முழு முயற்சி எடுக்கின்றானோ, அப்பொழுதெல்லாம் அந்த மனிதனுடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் மாபெரும் மாற்றத்தை கொடுக்கின்றான். யார் வழக்கமாக ஒன்றாக அதை கடந்து செல்கின்றார்களோ அவர்கள் கடந்து செல்லும் பாதசாரிகளைப் போலவே இருப்பார்களோடைய பயன்பெற்றவர்களாக இருக்கவே முடியாது.
ரமலானுடைய ஒரு நாள், ஒரு பகல், ஒரு இரவு என்பது அல்லாஹ்வினால் நமக்கு அளிக்கப்பட்ட மாபெரும் பொக்கிஷம். இந்த மாதத்தில் குர்ஆனோடு நாம் எவ்வாறு தொடர்பில் இருந்தோம், ஏனைய அமல்களிலே என்ன முயற்சியில் இருந்தோம், நாம் செய்த அமல்களுக்கு அல்லாஹ்விடத்திலே மறுமையிலே கூலி கிடைக்குமா, அதற்கான எண்ணத்துடன் எதிர்பார்ப்புடன் முழு முயற்சியுடன் நாம் அந்த அமல்களை செய்திருக்கின்றோமா என்றெல்லாம் நம்மை நாமே கேள்வி கேட்டுக்கொண்டு சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும். பொதுவாக நம்ம கேள்வி கேட்காத இடமே இல்லை. எங்கே போனாலும் இல்லை. வேறு சாதாரண ஒரு பொருள் வாங்க போனால் கூட ஒரு கேள்வி நமக்குள்ள வரும். நம்ம நினச்சி போகிறோமே கிடைக்குமா கிடைக்காது நினைப்போம். இதுதான் கேள்வி. இந்த கேள்வி இபாதத்துக்களில் குறிப்பாக இந்த ரமலான் மாதத்தில் நமக்கு வந்திருக்கிறதா, நான் சரியாக இந்த ரமலானை கடந்திருக்கிறேன் என்ற கேள்வி நமக்குள் வந்ததா, நாம் தொழுத தொழுகைகள் அல்லாஹ்விடத்தில் ஏற்புடையதாக இருக்கின்றதா என்று நமக்குள் வந்ததா, கடந்த வருடத்தை விட இந்த மாதத்தை நாம் சரியாக பயன்படுத்தியிருக்கின்றோமா என்ற கேள்வி நமக்குள் எழுந்ததா? எழுந்திருந்தால் நீங்கள் வெற்றியின் பாதையிலே அடியெடுத்து வைத்திருக்கின்றீர்கள். எழவில்லை என்று சொன்னால் வழக்கம் போல இந்த மாதத்தை மற்ற மாதங்களைப் போல் கடந்து வந்திருக்கிறீர்கள் என்றுதான் பொருள். அன்புக்குரியவர்களே, இந்த மாதம் அல்லாஹ்விடத்தில் அடியார்களுக்காக ஒரு மாபெரும் பொக்கிஷமாக அருளப்பட்டது. அதனால்தான் இந்த மாதத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆனை இறக்கி அதை கொண்டாடும் விதமாக இந்த மாதத்திலே மாதம் முழுவதும் நோன்பு நோக்கக்கூடிய ஒரு மாபெரும் பாக்கியத்தை நமக்கு தந்திருக்கின்றான். அதில் கடைசி இரவு, கடைசி 10 நாட்களிலே ஒற்றைப்படை இரவுகளிலே ஓர் இரவு அல்லாஹ்வின் அருளுக்குரிய லைலத்துல் கத்ர் இரவாகவும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கியிருக்கின்றான். எப்படியாவது என் அடியான் இபாதத்துகளிலே தேடி திரிந்து அருளுக்குரிய அந்த நாளை, அந்த இரவை அடைந்து அவன் பாவ மன்னிப்பு கேட்டு என்னிடத்தில் முழுமையாக தன்னை ஒப்படைத்து விட மாட்டானா, அவன் நரகிலிருந்து பாதுகாப்பு பெற்று சொர்க்கத்தில் செல்வதற்கான ஒரு முழு முனைப்பும் செயல்பட மாட்டானா என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்திருந்த மாதம் அந்த இரவு. இதுதான் இந்த ரமலான் மாதத்தினுடைய லைலத்துல் கத்ரினுடைய இரவு. எனவே இது போன்ற நமக்கு ஒரு தேடுதல் இருக்க வேண்டும். நாம் பெரும்பாலும் எப்படின்னு சொன்னால் அடைவதற்கு ஆசைப்படுவோம், ஆனால் உழைக்க மாட்டோம். இது நம்மிடையே உள்ள மாபெரும் நமக்கு நாம் செய்யும் துரோக செயல். எல்லாத்துக்கும் ஆசைப்படுவோம், எந்த முயற்சியும் செய்ய மாட்டோம். ஆனால் உலகத்தில் உள்ள விஷயங்களுக்கு ஆசைப்படுவது மட்டும் இல்லாமல் கடைசி நிமிடம் வரைக்கும் முழு முயற்சி செய்கிறோம். ஆனால் அல்லாஹ்வுடைய விஷயத்தில், அல்லாஹ்வுடைய மார்க்க விஷயத்தில், நன்மையான விஷயங்களில் முயற்சி என்பது ஏதோ செய்வோம், அல்லாஹ் தந்தாலும் சரி தரலாங்க சரி மாதிரி மனிதனுக்கு ஒரு பொடுபோக்கு நிலைமை இருக்கிறது. இந்த நிலை மாற வேண்டும். பொதுவாக மனிதர்கள் எவ்வாறு தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டிருக்கிறால் பாருங்கள். நமக்கு அல்லாஹ்வோட கிருபையால் அல்லாஹ் நேர்வழி காட்டியிருக்கிறான்.
இந்த ஒரு நம்ம இந்த பள்ளியை உருவாக்கிறவங்க காரணமே என்னதுதான், எந்த விதமான மார்க்கத்தில் கலப்படம் வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் இந்த பள்ளிக்குள் வந்துவிட்டு வெளியே சென்று விட்டால் நாம் எல்லாற்றையும் அடைந்துருவோமான கிடையாது. நீங்கள் இங்கே வந்து குரான் ஒன்றா தான் நன்மை, இங்கே வந்து பேசிக்கிட்டு தான் நன்மை கிடையாது. இங்கே வந்து பாங்கு சொன்ன பிறகு வந்தால் உங்களுக்கு சும்மா கிடையாது. மற்ற பள்ளிகளுக்கு போனாலும் பாங்கு சொன்னதுக்கப்புறம் வந்தால் சும்மா கிடையாது. உங்களுக்கு உங்களுடைய பெயர் வானவருடைய பதிவெட்டிலே இருக்காது. பாங்குக்கு முன்னால் இமாம் எழுந்து சலாம் சொல்லிவிட்டால் அங்கே நிற்கக்கூடிய வானவர் தன்னுடைய பதிவேடை மூடி வைத்து விட்டு சப்பில் அமர்ந்து விடுவார். இது நமக்கு தெரியும், தெரிஞ்சிருந்தாலும் போவோம். அப்போ இந்த பள்ளி நல்ல மக்கா புனிதமானது. மக்காவுக்கு சென்று வந்தவர்களெல்லாம் புனிதமாகிவிட்டார்களா தெரியாது. அது மக்கா வளாகத்தில் தான் காலகாலமாக வாழ்ந்திருந்தான் அபுஜஹில். பத்ரிலே கொல்லப்பட்டான். அந்த மக்கா வளாகத்துக்குள் இருந்தது அபுலஹப். இவ்வாறு அல்லாஹ்வுடைய எதிரிகள் அதிகமானவர்கள் கரம் ஷெரீஃபில் உள்ள கௌஃபாவை சுற்றி மிக அருகாமையில் தங்களுடைய இல்லங்களை வைத்திருந்தார்கள். அவர்கள் புனிதமாகிவிட்டார்களா? அப்படி என்றால் ஓர் இடம் புனிதமானதாக இருக்கலாம், அந்த இடத்திற்கு செல்வதனால் புனிதமடைந்து விட மாட்டோம். நல்ல வழக்கெடுக்க. அதுபோலதான் பள்ளியும். பள்ளிக்கு என்ன நியத்தோட வாரோம், உள்ளே வந்து என்ன அமல் செய்கிறோம், வந்து நாம் இருக்கக்கூடிய நேரத்தை எப்படி பயன்படுத்துகின்றோம் என்றெல்லாம் கணக்கிட தவறிவிட்டோம் என்று சொன்னால் பள்ளியில் இருக்கக்கூடிய நேரம் நமக்கு இபாதத்துக்களில் வராது. அல்லாஹ் ஒரு தூர் சொன்னாங்க, பிரார்த்தனையில் மிக முக்கியமான இடம் என்ன தெரியுமா? ஒரு வக்துக்கு, ஒரு பாங்குக்கும் ஒரு இக்காமத்துக்கு இடையில உள்ள நேரம் மிக முக்கியமானது. அது ஒவ்வொரு நாளுமே நமக்கு கிடைக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் பள்ளியில் அமர்ந்து அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்துக் கொண்டிருங்கள், நல் அமல்களில் ஈடுபட்டு கொண்டீர்கள் என்று அல்லாஹ் தூர் சொன்னாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் ஒரு அடியான் பள்ளியில் அமர்ந்து அந்த தொழுகைக்காக எதிர்பார்த்திருக்கும் நேரமெல்லாம் அவன் தொழுது கொண்டிருப்பதாக கணக்கு எடுக்கப்படுகிறது என்று அல்லாஹ் வந்து சொன்னாங்க. அப்போ எந்த அளவுக்கு பள்ளிக்குள்ளே வந்தால் அந்த இபாதத்தை நம்ம பேணணும், அந்த ஒழுக்கத்தை பேணணும், பள்ளியில் இருக்கின்றோம் என்ற நினைவில் இருக்க வேண்டும் என்றெல்லாம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். எதையுமே நாம் என்ன செய்யறதில்லை, அடிப்படைகளை கற்றுக்கொள்வதில்லை. அடிப்படைகளை கற்றுக்கொள்ள. இன்னொரு விஷயம் சொல்கிறேனே, அல்லாஹ்வோட தூதர் சொன்னதாக மிக முக்கியமான சஹாபாக்கள், அதில் முக்கியமாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க, அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அவங்கெல்லாம் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் என்ன தெரியுமா? ஃபித்ரா சதக்கா பற்றின ஒரு ஹதீஸ். அல்லாஹ்வின் தூதர் எங்களுக்கு எவ்வாறு ஃபித்ரா சதக்காவை வலியுறுத்தினார்கள் என்றால், அந்த ஃபித்ரா சதக்காவை நீங்கள் தேடி சென்று ஏழைகளிடம் அவர்களை எதிர்பார்க்கும் முன்னால் ஒப்படைத்து விடுங்கள் என்று சொன்னாங்க. அதன்படி நாங்கள் என்ன செய்தோம், கொஞ்ச நாளைக்கு 2-3 நாளைக்கு முன்னாடி நாங்கள் என்ன பண்ணிடுவோம், எங்களுடைய ஃபித்ரா சதக்காக்களை எடுத்துக்கொண்டு ஏழை மக்களை தேடி சென்று அவருடைய வாசலில் கொண்டு நாங்கள் என்ன செய்யணும், ஒப்படைச்சிட்டோம். இன்றைக்கி அந்த கான்செப்ட் தலைகளை மாறிடுச்சா? ஃபித்ரா சதக்கா கொடுக்கக்கூடிய நோக்கம் இன்னைக்கு அடியோடு அடி மண்ணோடு மண்ணாக போச்சு. எப்படி எல்லாரையும் டோக்கன் கொடுத்து ஒரு இடத்துல கூட்டி வச்சு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இங்கே வந்து வாங்கிட்டு போ, டோக்கன் இருந்தால் தாரேன்னு சொல்லக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டோமா இல்லையா? இது இஸ்லாமா? இது அல்லாஹ்வின் தூதர் கற்றுத்தந்ததா காட்டி தந்ததா? அல்லாஹ்வின் தூதருடைய கட்டளைக்கு மாறு செய்வது.
பெருமையாக போச்சு. என்ன காரணம்? நமக்குள்ள நிறைய அமைப்புகள், நிறைய இயக்கங்கள், நிறைய கம்பெனிஸ் வந்துருச்சு, நிறைய தௌஹீத் கம்பெனிகள் ப்ரௌடாக இருக்கு. அதனால என்ன செய்கிறாங்க, நானும் களத்தில் இருக்கிறேன் என்பதை அரசியல்வாதி காட்டுவதற்கு எவ்வாறு நோம்பில்லாதவர்கள் இஃப்தார் நிகழ்ச்சிக்கு அழைக்கப்படுகின்றார்கள், அதுபோல இங்கு இருப்பவர்கள் ஒவ்வொரு நாளும் இஃப்தார் நிகழ்ச்சி நடந்து கொண்டே இருக்கிறது. இஃப்தார் நிகழ்ச்சி யாருக்கு? நோன்பாளிகளுக்கு. இன்னைக்கு நோன்பில் வரக்கூடியவங்களாம் யாரை கூப்பிட்டு யாருக்கு இஃப்தார் கொடுக்கும்? நோன்பு இல்லாதவங்களை கூப்பிட்டு வரும்போது சாயா குடிச்சு புகை பிடிச்சிட்டு வந்தவன் அங்கே வந்து உட்காந்துருப்பான். அவருக்கு என்ன கொடுக்கும்? நம்ம கொண்டு கஞ்சி வச்சுக்கிட்டு அவர் நோம்பை பற்றி 2 நிமிஷம் பேசுவார். யாரை திருப்திப்படுத்த? அசிங்கமாக இருக்குது இந்த சமுதாயம் செய்யக்கூடிய செயல், மிகவும் அசிங்கமாக இருக்குது. ஏன்னா நடிகர்கள் கூட விட்ட பாடு இல்லை, அரசியல்வாதி விட்ட பாடு. யார் நீங்கள் இஃப்தார் கலைகள் வருத்தப்பட்டா அவங்க தான் நம்மள்கிட்ட ஓட்டு வாங்கணும்னு சொல்லி நமக்கு எதாவது செய்வாங்க, செய்யணும், செய்ய கடமைப்பட்டிருக்காங்க. ஆனால் நாம் முந்தி கொண்டு என்ன செய்தோம்? அல்லாவின் பாதுகாப்பை விட உங்களுடைய பாதுகாப்பு தாங்க முக்கியம், அல்லாவின் திருப்தியை விட உங்களுடைய திருப்திக்கு நாங்கள் ஆசைப்படுவோம் என்று அல்லவா இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறோம். இல்லை என்று மறுக்க முடியுமா? முடியாது. எந்த கொம்பனாலும் முடியாது, யாராலும் முடியாது. என்ன நிகழ்ச்சிகள் இதெல்லாம்? எதற்காக? அப்ப நீங்க உண்மையிலே இஃப்தாருக்கு உதவுன்னு நினைக்கிறீங்களா? உங்க மகளா உள்ள பள்ளிக்கு சொல்லுங்க, ஒரு நாளைக்கு எவ்வளோ செலவாது? 10 நாளைக்கு நாங்கள் தரேன், சைலண்டாக என்ன செய்யுங்க, மக்களுக்கு குளிர குளிர கொடுங்க. ஆனால் அப்படி கொடுத்தா என்ன கட்ட முடியாது? பேனர் கட்ட முடியாது, பேனர் தெரியாது, ஃப்ளாஷ் அடிக்க முடியாது, வாட்ஸ்அப்பில் ஃபேஸ்புக்கில் வராது. ஆனால் அல்லாவிடத்திற்கு செல்லும். ஆனால் நமக்கு அல்லாவிடத்தில் செல்வதா முக்கியம்? இல்லை, மக்களிடத்தில் செல்வது முக்கியம். அதனால என்ன செய்யறோம்? தனித்தனியே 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 மக்களை எவ்வாறு கூறு போட்டோமோ அதுபோல இந்த இபாதத்துகளை கூறு போட்டு கொண்டிருக்கிறேன். ஏன் இதை சொல்றேன் தெரியுமா? மார்க்கத்தை இன்னும் இவர்கள் விளங்கிக் கொள்ளலை. இதுதான் விஷயம். வேறு பெரிய நான் வந்து இவங்களை குறை சொல்றது ஒன்றுமே இல்லை. ஆசைப்பட்டு செய்கிறாங்க, ஆசைப்பட்டு செய்கிறாங்க. ஆசைப்படுறதெல்லாம் சரியாக இருக்குமாங்க தான் கேள்வி. ஆசைப்படுறது சரியாக இருக்காது. சரியானதுக்கு ஆசைப்படணும். அவர் தான் ஒரு முஸ்லீம், அவர் தான் ஒரு மூமினாக முடியும். சரியான ஒன்றிற்கு ஆசைப்பட வேண்டும். நாம் ஆசைப்பட்டதுக்கு என்ன செய்தோம்? இது சரியான்றோம், இது தவறு, இது இஸ்லாத்திற்கு புறம்பான செயலாக மாறிவிடும். விளம்பரம், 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 எதை எடுத்தாலும் விளம்பரம், எதை எடுத்தாலும் லேபிள்கள் எல்லாமே செய்கிறப்போ மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த சமுதாயத்தில் இந்த நடைமுறையை மாற்றவில்லை என்று சொன்னால் இந்த ரமலானும் நம்மை கடந்து சென்று விடும். அதனால் நாம் பயனடையாமல் நின்று கொண்டே இருப்போம். அன்புக்குரியவர்களே, நீ கொஞ்சம் நம்ம வந்து சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நம்ம எவ்வளோ எங்கேயோ இருந்து யார் யார்ட்டிலாமோ கொண்டாந்து பிரித்து ஒரு இடத்துல எல்லாரும் கொடுத்துட்டு இருக்கோம். அதுவே அப்படியே இல்லை. ஃபித்ரா சதக்கா பொறுத்தவரைக்கும் எப்படி தெரியுமா? அந்தந்த ஏரியாவில் இருக்கவங்களுக்கு அந்தந்த ஏரியாவில் உள்ளவங்க அங்கேயே கொடுத்துடணும். பள்ளியின் மூலமாக கொடுத்தாலும் சரி, நேரடியாக சொந்த பந்தங்கள் கொடுத்தாலும் சரி, இதுதான் ஃபித்ரா சதக்கானுடைய அடிப்படை நோக்கம், அடிப்படை திட்டம். எங்கேயோ பணத்தை அனுப்பிக்கிட்டு எங்கேயோ கூட்டத்தை போட்டு எங்கேயோ ஒரு ஃபங்க்ஷன் வச்சு எல்லாரையும் வரிசையாக விட்டு கொடுக்குறேன்னு இல்லை, அரிசி போய் சேரும், பலன் வந்து சேராது.
இதுதான் விஷயம். ஆகையால் அன்புக்குரியவர்களே, எந்த விஷயமாக இருந்தாலும் நாம் என்ன செய்யணும்? உங்க கவனிப்பாக இருக்கணும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 3வது அத்தியாயத்தில் 8வது வசனத்தில் ஒரு விஷயத்தை சொல்லலாம். ரப்பனா லா துசி குலுபனா பாத இது ஹதைத்தனா வஹபலனா மில்லத்துன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹாப். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்கிறான், இறைவா, எங்கள் இறைவனே, நீ எங்களுக்கு நேர் வழி காட்டிய பின் எங்களை அதிலிருந்து சரி விடுமாறு செய்து விடாதே. அருமையான துவா. நம்ம நேர் வழியில தான் இருக்கிறோம். ஆனால் அப்பப்போ என்ன செய்கிறோம்? அடியெடுத்து வைக்கும் போதெல்லாம் சரிச்சு கொண்டிருக்கின்றோம். புள்ள வந்து எப்பமாவது ஓடும்போது விழுந்தா அது அழகு. புள்ள வந்து விழுந்துட்டு எழுந்துச்சு தன்னால் ஓடினா அது அழகு. புள்ள நடக்க காலை வைக்கும் போதெல்லாம் விழுந்துக்கிட்டே இருந்தால் எங்கே வந்துட்டு போடுவோம்? டாக்டர்கிட்ட கொண்டு போவோம். அது மாதிரி இந்த சமுதாயம் நடக்க தெரியாத சறுக்கி விழுவதையே தன்னுடைய வளமையாக்கி கொண்ட ஒரு ஊனமுற்ற குழந்தையை போல் இருக்கிறது இந்த சமுதாயம். எதை செய்தாலும் தவறு, எதுவுமே விவாதத்து கிடையாது. இபாதத்துக்கள் விளம்பரம், சுய திருப்தி, சுய விளம்பரம். அல்லாஹ்வுடைய திருப்திக்காக செய்யக்கூடிய அமல்கள் மிகவும் குறைந்து கொண்டே போகிறது, மிகவும் குறைந்து கொண்டே போகிறது. அப்போ அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கேட்க சொன்ன இந்த துவாவை நம்ம கண்டிப்பாக கேட்கணும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், சைத்தானுக்கு ஒரு முக்கியமான ஒரு சூழ்ச்சி உண்டு. என்ன தெரியுமா? பார்ப்பான், ஒரு ஆளை எப்படி வழி கெடுக்கன்னு பார்ப்பான். இவனை குடிக்க வைக்க முடியுமா? இவன் குடிக்க மாட்டான், இவன் உறுதியாக இருக்கான். வட்டி விபச்சாரம் ரொம்ப உஷாராக இருக்கான். சிறுக்கு வைக்க மாட்டான். ஆனாலும் நான் விட முடியாதவனை எப்படியா கெடுக்கணுமே, என்ன செய்யலாம்? சரி, இவனுக்கு தவறான காரியங்களை பூரா அழகாக நான் காட்டுவேன், அவன் செஞ்சிருவான். சைத்தானுக்கு தெரியும் யார் யாரை எப்படி அசைக்கணும்னு. அதில் ஒரு கேட்டகரி தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான், லா தக்ஸபன் அல்லதீன யஃப்ரஹூன பிமா அதவை யுஹிப்பூன ஐ இஹ்மது பிமா லம் யஃபாலு ஃபலா தக்ஸபன்னஹும் ஃபி மஃபாசித்தில் அதாப் வலஹும் அதாபுன் அலீம். எவர்கள் தாம் செய்த சொற்பமான காரியங்களை கொண்டு மகிழ்ச்சி அடைகிறார்களோ, செய்யாததை செய்ததாக காட்டிக்கொள்கின்றார்களோ, நபியே அவர்கள் வேதனையிலிருந்து தப்பித்து விட்டார்கள் என்று எண்ணிக்கொண்டீர்களா? எவ்வளோ கடுமையான கேள்வி பாருங்க. செய்யாததை செஞ்ச மாதிரி நம்ம கொஞ்சம் செஞ்சுட்டு நிறைய பலன் எதிர்பார்க்கிறோமே, அது சரி, நாம் செஞ்சது பரவாயில்ல, நம்மளை சந்தோஷப்பட்டுக்கிறோமே, திருப்தி அடைகிறோமே, அது இந்த ரெண்டுமே நம்மகிட்ட இருக்குது. இவர்களெல்லாம் வேதனையிலிருந்து விடுபட்டார்கள் என்று நபியை எண்ணிக்கொள்ள வேண்டாம். நிச்சயமாக உங்களுக்கு என்ன உண்டு? அதாபுன் அலீம், கடுமையான வேதனை உண்டு என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூறுகின்றான். பாருங்க, இவ்வளோ கடுமையான விஷயம். இந்த வசனம் நம்மளை பாதிக்குமா? இந்த வசனம் சிந்திக்க தூண்டிருக்கா நம்மளை? இந்த வசனத்தை கடந்திருப்போமே, நின்று திரும்பி பார்த்துருக்கின்றோமா? அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த வேதனைக்குரிய லிஸ்ட்டில் நான் இருக்கின்றேனா? யா ரப்பே, நான் இருந்தால் என்னை அகற்றிவிடு, எனக்கான அதான் நன்மை தீமை பிரித்து வைக்கக்கூடிய அந்த அறிவையும் ஆற்றலையும் தந்துவிடும் என்று அல்லாஹ்விடத்தில் நாம் எத்தனை பேர் மன்றாடி இருப்போம்? அல்லாஹ்விடத்தில் எத்தனை பேர் சஜ்ஜால விழுந்து கேட்டிருப்போம், ரப்பே நான் வழிகட்டு விடக்கூடாது ரஹ்மானே, நான் செய்வதை எனக்கு தெரிஞ்சே செய்கிறேன், தவறு இருந்தால் மன்னித்து மேலும் அந்த தவறிலேயே நான் தொடர்ந்து கொண்டிருக்காமல் என்னை நேர்வழிக்கு செலுத்தி விடு ரப்பே. நீ நாடியவர்களுக்கு நேர்வழி காட்டுகின்றாய், நீ நாடியவர்களை வழிகேட்டிலே விட்டு கொண்டிருக்கிறாய். நீ யாரை வழிகேட்டிலே விட்டு விட்டாயோ அந்த வழிகேடுகளை உள்ளவனாக என்னை ஆக்கிவிடா ரஹ்மானே.
நீ யாரை நேர் வழியில் செலுத்துகின்றாயோ அந்த நல்லோர்களின் புறத்தில் என்னையும் சேர்த்துக்கொள்ள ரஹ்மானே என்று அல்லாஹ்விடம் கெஞ்சி இருக்கின்றோமா? அல்லாஹ்விடத்தில் மன்றாடி இருக்கின்றோமா? அல்லாஹும்ம துஹிப்புல் அஃபூவ, அல்லாஹ்வே நீ மன்னிப்பு விரும்பக்கூடியவன், ஃபஅஃபு அன்னி, எனவே நீ என்னை மன்னித்து விடு. கடைசி பத்தில் அதிக அதிகமாக ஓதக்கூடிய துவான்னு சொல்லுவாங்க. அப்போ அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்கும்போது எதை சொல்லி மன்னிப்பு கேட்கணும்? நாம் செய்த தவறுகளை சொல்லி மன்னிப்பு கேட்கணும். நம்மள பெரும்பாலும் மன்னிப்பு கேட்க என்ன காரணம் தெரியுமா? எல்லாருமே அவங்க மனசில் என்ன இருக்கும்னா, நான் தவறு செய்யலைன்னு நினைப்பில் இருக்கோம். தவறிலே பெரிய தவறு என்ன தெரியுமா? அல்லாஹ் வெறுக்கக்கூடிய தவறு என்ன தெரியுமா? நான் எந்த தப்பும் செய்யலை ஒரு மனுஷன் நினைப்பான் தெரியுமா? இதுதான் மிகப்பெரிய தப்பு. யாருமே தவறு செய்யாமல் ஒரு நொடிப்பொழுதை கடக்க முடியாது. எண்ணால், எண்ணத்தால், சொல்லால், செயலால், பார்வையால், பிறர் விஷயங்களை செவி கொடுத்து கேட்பதால் ஒவ்வொரு விஷயத்திலும் நாம் பாவத்தினுடைய பக்கம் சென்று கொண்டே தான் இருக்கின்றோம். அதை நேரடியாக கடப்பவர்களாக நாம் இல்லை. ஆகையால் அன்புக்குரியவர்களே, நாம் விரும்பினால் விரும்பவிட்டால் நமது கணக்கிலே பாவங்கள் சேர்ந்து கொண்டே இருக்கின்றன. அல்லாஹ்விடத்திலே நாம் மன்றாடி அதை கேட்டுக்கொண்டிருந்தால் நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். ஆகையால் இனி வரும் காலங்களிலாவது நம்மை நாம் சீர் செய்து கொண்டு அல்லாஹ்விடத்திலே நம்மை முழுமையாக ஒப்படைத்து நாம் செய்யும் அமல்களுக்கு யா ரப்பே உன்னுடைய திருப்திக்காக தவிர இந்த அமலை நான் செய்ய இல்லை என்று அல்லாஹ்விடத்தில் நமதுக்காக சொல்வதற்கான அந்த நெஞ்சில் அந்த உறுதி இருக்கிறதா? இதுதான் ரொம்ப முக்கியம். நாம் ஒரு அமல் செய்துவிட்டு, இறைவா நான் உன்னுடைய திருப்திக்காகத்தான் செய்தேன் என்று நம்மால் சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த பயிற்சியும் அந்த முயற்சியும் நம்மிடம் இருக்கிறதா என்பதை நான் மீண்டும் கேள்வியை எழுப்பி எனக்கும் உங்களுக்கும் சிந்திப்பதற்கான ஒரு கேள்வியாக நிறுத்தி முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர தோவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையினால் நாமெல்லாம் அல்லாஹ்வினால் ஒப்புக்கொள்ளப்பட்ட மார்க்கமாகிய இஸ்லாத்திலே நம்மை இணைத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இணைத்து கொண்டால் மாத்திரம் போராது, அதனுடைய முழு பலனை நாம் அடைந்து நரக நெருப்பிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காக சுவனத்தில் எவ்வாறாவது நாம் எப்படியாவது நுழைந்து விட வேண்டும் என்ற முழு முயற்சியுடன் இந்த பூமியிலே நாம் ஒவ்வொரு அமல்களையும் செய்ய வேண்டும். இது செய்யாத வரை நாம் தோல்வியடைந்தவர்களாக இருப்போம். அல்லாஹ் பொறுத்த வரைக்கும் நல்லா வணக்கிடுங்க, எவ்வளோ பெரிய அமல்னு பார்க்க மாட்டான், எவ்வளோ பெரிய அமல்னு பார்க்கவே இல்லை. அவர் அமலை செய்தது இவன் எதற்காக செய்தான் என்பது முக்கியம். இது ஒரு பாடம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடத்தின பாடங்களில் மிக முக்கியமான பாடம் இதுதான். எனது இஹ்லாஸ். அந்த தலைப்புக்குள்ள இந்த பாடம் வரும். மறுமை நாளில் ஒரு அடியான் பெருசாக இபாதத்து ஒன்றும் செய்திராத ஒரு சாதாரண அடியான், ஆனால் இணை வைக்காத ஒரு சாதாரணமாக ஒரு மனிதர் நின்று கொண்டிருக்கும் பொழுது அவருக்கு சொர்க்கத்தில் நுழைவதற்கான அனுமதி வழங்கப்படும்.
அந்த மனிதருக்கு மிகப்பெரிய என்ன இருக்கும், சாக்கு. சொர்க்கத்துக்கு போகக்கூடிய அளவுக்கு பெரிய அமல் ஒன்று செய்யலையே அப்படின்னு. அப்போ அவர் கேட்பார், இறைவா நான் சொர்க்கத்தில் செல்வதற்கான அமல் நான் என்ன செய்திருக்கிறேன்னு கேட்கும் பொழுது அவருக்கு அங்கே விளக்கப்படும், நீ பூமியில் நடக்கும் பொழுது மனிதர்களுக்கு இடையூறு தரக்கூடிய ஒரு பொருளை நீ எடுத்து அப்புறப்படுத்தினாய். அப்படி படுத்தும் பொழுது உன்னுடைய மனதிலிருந்து என்ன தெரியுமா, இதற்கு என்னுடைய ரப்பிடத்தில் கூலி இருக்கிறது என்று நினைத்து செய்தாய். நம்மளை மாதிரி என்ன செய்யலை, இப்படி கை வழியை யார் பார்க்காங்களா, நான் தூக்கி போட்டதை பார்க்காங்களா, ஏ ரெடி மாப்பிள்ளை நான் சொல்லும்போது போட்டாடு என்ன அப்படின்ட்டு ஆக்ஷன் பண்ணுறோமா, இந்த மாதிரி நம்ம ஸ்டில்வாலாக அந்த ஆள் கிடையாது. அவர் எடுத்து போடும்போது என்ன நினச்சிட்டாரு, சரி சின்ன விஷயந்தான், எதுக்கும் என்ன இருக்கு அல்லா இடத்துல நம்ம கூலி அல்லாஹ் தருவான் நம்புனார், ஆசை வச்சார், எதிர்பார்த்தார். இதுக்கு பேர் தான் அல்லாஹ்விடம் ஆதரவு வைத்தல். இந்த ஒற்றை செயலுக்கு இந்த ஒரே ஒரு அமலை அல்லாஹ் மெச்சி பாராட்டி சொர்க்கத்தை பரிசாக வழங்கினார். நீ நம்ம எவ்வளவு பெரிய அமல்கள்லாம் செய்கிறோம், அந்த அமல்கள் செய்யும் பொழுது இந்த எண்ணம் இருக்க வேண்டும். இந்த எண்ணம் இருக்கு, நிச்சயமா என் ரப்பு இதுக்கு என்ன கூலி தருவான். ஏன் அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்கான். என்ன வாக்குறுதி? உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கேட்குறாங்க அல்லாஹ் தூதரத்தில், அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ் வந்து குரானில் எல்லா செய்திகளையும் ஆண்களை பற்றியே தான் சொல்லிட்டு வரான், ஆண்கள்கிட்ட தான் உரையாடுதான், பெண்களுடைய எங்களுடைய நிலை எங்களுடைய தரஜா அல்லாஹ்விடத்தில் எவ்வாறு இருக்கும் என்று கேட்டவுடனே அல்லாஹ் வந்து ஒரு அமைதியாக இருந்தாங்க. இதுக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன், என் ரப்பு சொல்லுவான்னு இருந்தாங்க. வகி வந்துச்சு. அல்லாஹ் எப்படி ஆரம்பிக்கிறது, ஃபஸ்தஜாப லஹும் ரப்புஹும் அன்னி லா உலிவு அமல ஆமிலின் மின்கும் மின் தகரின் அவ் உன்சா. அழகான வார்த்தை. அல்லாஹ் அவர்களுக்கு பதிலளித்தான். யாருக்கு? இந்த கேள்வி கேட்டவங்களுக்கு அல்லாஹ் அவர்களுக்கு பதிலளித்தான். அல்லாஹ் உங்களுடைய சிறிய பெரிய அமல்களை அழித்து விட மாட்டான். நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி. மொத்தமாக முடிச்சுட்டான். அமலுடைய அளவை சொல்லிட்டான், ஆனா பண்ணாங்க சொல்லிட்டான், அழிக்க மாட்டேன்னு உத்தரவாதம் தந்துட்டான். அப்போ உங்களுக்கு கேரண்டி கொடுக்குறான் ரப்பில் ஆலமீன், உங்களுக்கு நான் நிச்சயமாக அந்த பலனை திருப்பி தருவேன் என்றான். அந்த பலனை நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால் நாம் அல்லாஹ்விடம் ஆதரவு வைத்தவர்களாக நம்மை மாற்ற வேண்டும். அந்த முயற்சி, அந்த பயிற்சி இந்த மாதத்தில் எடுக்க வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் பெரிய பெரிய அமல்கள் செஞ்சுட்டு காரியமே இல்லை. நீங்கள் பெரிய அமல்கள் செஞ்சு நரகம் போனவங்களாம் இருக்கிறாங்க. அல்லாஹ்வோட தூதர் ஒரு போர்க்களத்தில் இருக்கும் பொழுது டென்ட்டில் இருக்கிறாங்க. சஹாபாக்கள் உட்காரப்போ அந்த டென்ட்டை கடந்து ஒரு ஆள் குதிரையில் வேகமாக போகிறாரு. அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, யாராவது நரகவாசிகளை பார்க்குற விரும்புறீங்களா? ஆமாண்ணு. இந்த போகிறாரு இப்போ கடந்து நம்மளை, இவர் நரகவாசி. நாங்கள் சஹாபாக்களுக்கெல்லாம் ஷாக் என்ன தெரியுமா? அவர் எல்லாருக்கும் தெரியும் யாருன்னு. அவர் கடந்த தினங்களிலே அதே போர்க்களத்தில் பல எதிரிகளை வெட்டி வீழ்த்தியவர், கடுமையான முறையில் போர் செய்தவர். அல்லாஹ்வின் தூதர் சொன்னது உண்மையாக இருக்கும், உண்மைப்படுத்தி விடுவான் ரப்பு, எப்படி இது சாத்தியம் என்ற ஒரு சில சஹாபாக்களுக்கு ஏற்பட்ட சந்தேகம். அவரை பின்தொடர்றாங்க. இறுதியில் அவருடைய நிலைமை எப்படி இருந்துன்னு சொன்னால், போர்க்களத்துக்குள்ள நுழைந்தார், போர்க்களத்தின் மத்திய பகுதிக்கு செல்றாரு, எதிரிகளால் வெட்டப்படுகிறார். இவர் எதிரிகளை வெட்டுகிறார், இவரால் வெட்டப்பட்ட எதிரிகள் ஏராளம் மரணமடைகிறார்கள். இவருக்கு உடம்பெல்லாம் எண்ணற்ற காயங்கள், வேதனை தாங்க முடியவில்லை. அதன் காரணமாக அவர் தற்கொலை செய்து கொண்டார்.
அல்லாஹ்வின் தூதருடைய வாக்கு உண்மையாகிவிட்டது. அமல்கள் ரொம்ப பெருசு, மிகப்பெரிய தியாகம். அல்லாஹ்வின் எதிரிகளை இவர் வெட்டுவதற்காக வீழ்த்துவதற்காக வந்தவர் கடைசியில் தானே வீழ்ந்து விட்டார். அப்போ இந்த இடத்துல நான் முதல்ல சொன்ன அந்த ஹதீஸு, ஒரு சின்ன ஒரு முள்ளத்துக்கு போட்டு சொர்க்கத்தில் போனதும் இங்கே வந்து என்ன செய்கிறாங்க, பெரிய அமலை செய்து இவர் நரகத்து போனதுக்கு நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம் என்ன? இஹ்லாஸ், இறை நம்பிக்கை, உள்ள தூய்மை, அல்லாவிடம் ஆதரவு, அல்லாவிடம் வைத்திருக்கும் நம்பிக்கையில் அசையாத உறுதி, இதையெல்லாம் தான் இந்த இரண்டு செய்திகள் நமக்கு பயன்படுத்தி. ஆகையால் தான் நான் முதலில் சொன்ன செய்திகளை மீண்டும் நினைவு கொண்டு வருகின்றேன். நீங்கள் ஃபித்ரா சதக்காக்களை ஜக்காத்துகளை கொடுப்பது மிகவும் சரியான முறையிலே, சரியான வழிகளிலே, விளம்பரம் இல்லாமல், ஸ்டிக்கர் இல்லாமல், எந்த வண்ணமும் பூசாமல், நீங்கள் நீங்களாக இருந்து அல்லாஹ்வுடைய அடியான் என்ற சிறப்பு அந்தஸ்துடன் அந்த அமல்களை செய்தீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் நம்மளுடைய அமல்களை நிச்சயமாக அழித்து விட மாட்டான். அல்லாஹ்வுடைய வாக்கு உண்மையாகிவிடும். இதுதான் முக்கியம். இயன்ற அளவு அமல்கள் செய்வோம், இயன்ற அளவு அமல்கள் செய்வோம். ஆனால் செய்த ஒவ்வொரு அமல்களுக்கும் எதுவாக இருந்தாலும் சரி, என் ரப்பு இதை வீணாக்க மாட்டேன் என்று சொல்லியிருக்கின்றான். நான் நம்புறேன், என் ரப்புனுடைய வேத வரிகளை நான் நம்புகிறேன். என்னை கைவிட மாட்டாய் என் ரப்பு, நிச்சயமாக எனக்கு பலன் தரும். மறுமையில் என்னை என் ரப்பு ஆலமீன் என்னை மன்னித்து பரிசுத்தப்படுத்தி சோனத்தில் அனுப்பிவிடுவான் என்ற அந்த எண்ணமும் உறுதியும் அனுதினமும் ஒவ்வொரு காரியங்களில் நமக்கு வராத வரையில் நாம் செய்த அமல்கள் கேள்விக்குரியதாக மாறிவிடும். அன்புக்குரியவர்களே, காலம் மிகவும் சுருங்கிய காலமாக இருக்கிறது. மாதம் தொடங்கியதுதான் தெரிகிறது. நீ 27க்கு வந்துருச்சு, 28க்கு வந்துட்டோம், பக்கத்தில் வந்துட்டோம். இன்னும் ஒரு நாளை கழிச்சு இருந்தால் நோன்பு இருக்குது, அவ்வளோதான் முடிஞ்சிடும். எவ்வளோ வேகமாக காலங்கள் சென்று கொண்டிருக்கிறது. நோன்பு ஆரம்பிக்கும் போது இருந்த மக்கள் நிறைய பேர் இல்லை. இப்போ இடையில நமக்கு தெரிந்தவங்களே நிறைய பேர் மௌத்தாக இருக்கிறாங்க. கடந்த ரமலான் நம்மளோட உரசி நின்று தோளோடு தோள் நின்றவர்கள் இந்த ரமலான்ல இல்லை. அல்லாஹ் நம்மை மீண்டும் விட்டு வைத்திருக்கின்றான், வாய்ப்பு கொடுத்திருக்கின்றான். உனக்கு நான் மீண்டும் வாய்ப்பு தருகின்றேன், உனக்கு நான் மீண்டும் ஒவ்வொரு சூரிய உதயத்தை உனக்கு நீட்டுகின்றேன், நீ என்னிடம் சரணடைந்து விடு என்று கூறுகின்றான். ஆனால் நாம் பொருளாதாரத்திற்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் சமுதாயத்தில் பணக்காரர்களுக்கு செய்ய, சமுதாயத்தில் சில பேர் இருக்காங்க, எப்படி தெரியுமில்ல, மார்க்கத்தை வித்துருதாங்க அவங்கள்ட்ட கொண்டு போய். பணக்காரர்கள்ட்ட சஜ்ஜா மட்டும் தான் அவங்க செய்ய மாட்டாங்க, மற்றெல்லாம் அவங்க வரும்போது கூனி கூறி இருப்பாங்க, ஜி சொல்லுங்க ஜிம்மா. இது என்ன தெரியுமில்ல, ஆஃப் சஜ்ஜு தான். தலை வணங்குகிறாய் நீ, தலை வணங்குகிறாய் நீ மனிதனுக்கு. நீ எல்லாம் முழுசா தரையை கொண்டு தலையில வைக்க, தரையில கொண்டு தலையை வைக்கலன்னு சொல்லலாம். ஆனால் உன் மனம் தரையில் விழுந்து விட்டது. உன் மனத்தில் உள்ள திடன், உன்னிடம் உள்ள கல்வி சற்று செயலறுத்து போய்விட்டது. எந்த பிரயோஜனம் இல்லை உனக்கு, அது இல்லை. நீ மார்க்கத்தை கற்றிருந்தால், நீ மார்க்கம் தெரிந்தவனாக இருந்தால் உன்னுடைய தண்டுபடம் வளையக்கூடாது.
அந்த உறுதி வேண்டும். இல்லை எப்படிலாம போகுது சமுதாயம் டிசைன் டிசைனாக போய்கிட்டு இருக்கு. மார்க்கத்தை கற்றுக்கிட்டவங்க ஒரு வகையில் தப்பு பண்ணுறாங்க, மார்க்கத்தை கற்காதவங்க நான் கடைசி வரைக்கும் இந்த ஐடியாவில் இருக்கேன், நான் மார்க்கத்தை கற்றுக்கிட மாட்டேன்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற உங்கள் சபையில் ஒரு கேள்வி வைக்கிறேன், கடந்த ரமலானில் குர்ஆன் ஓத தெரியாதவங்க எவ்வளோ பேர் இந்த ரமலானில் குர்ஆன் ஓத ஆரம்பித்து விட்டீர்கள்? கடந்த ரமலானிலே திக்கி திணறி ஓதிக்கொண்டிருந்தவர்கள் இந்த ரமலானில் எத்தனை பேர் சரளமாக ஓதிவிட்டீர்கள்? கடந்த ரமலானிலே ஓரிரு ஜுஸ்ஸுகளை முடித்தவர்கள் இந்த ரமலானிலே உங்கள் எத்தனை பேர் 30 ஜுஸ்ஸை முடித்தவர்களாக இருக்கின்றீர்கள்? எங்கே உங்கள் நெஞ்சிலே கை வைத்து நீங்கள் அல்லாஹ்வை சாட்சியாக்கி, இறைவா நான் கடந்த காலத்தை விட இப்பொழுது முன்னேறி இருக்கின்றேன், நீயே அறிந்தவனாக இருக்கின்றாய் என்று நம்மால் சொல்ல இயலும் என்றால் நாம் சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றோம். இல்லை, நான் கடந்த வருஷத்தை விட வீடு கொஞ்சம் பெருசாக்கிட்டேன், பக்கத்தில் ஒரு இடத்த வாங்கிட்டேன், கீழே வந்து வீடு இருந்துச்சு, இப்போ நான் மேலே போன வருஷத்தோட மொட்டை மாடியிலே செஞ்சிட்டேன், செவத்த வளர்த்து வீட்டை கட்டிட்டேன், அடுத்தாக்களே என்ன செஞ்சிருக்கேன், பழசை வித்துட்டு காரை புதுசு வாங்க முயற்சி பண்ணிக்கிட்டு சொன்னேன். இதெல்லாம் நம்மை விட அழகாக காபீர்கள் செய்து கொண்டிருக்க காரியம். இதை வைத்து வெற்றி அடைந்து விட்டோம் என்று எண்ணி விடாதீர்கள். இதெல்லாம் வெற்றிக்கு அழகு கணக்கு இல்லை. பொருளாதாரம் அல்லாஹ்வோட எதிரிக்கு தான் அதிகமாக அல்லாஹ் கொடுத்தா. ஏன் தெரியுமா? அவனுக்கு தண்டனை என்ன வச்சிருக்காரு? அப்போ நரகத்தை வச்சிருக்கிறார், அதனால கொடுப்பான். அதனால பொருளாதாரம் இருந்தால் நான் நேர்வழி இருக்கிற கப்பு கணக்கு போட்டுட்டேன்னு சொன்னால் ரொம்ப நீங்கள் மோசப்படுத்தி விடுவோம். எந்த அளவுக்குன்னு சொன்னால், அல்லாஹ்வின் தூதர் சத்தியத்தை சொல்வதற்கு முன்னால் நல்ல நிலையில் இருந்தாங்க பொருளாதாரத்தில். சத்தியத்தை சொன்ன உடனே பட்டினி கிடந்தாங்க. சத்தியத்தை சொன்ன பிறகு தான் செஞ்சாங்க. பட்டினி நிறையா தெரியும். அல்லாஹ்வோட தூதரோட வீட்டில் எந்த வீட்லேயுமே 3 நாட்கள் தொடர்ந்து அடுப்பு எரிந்ததெல்லாம் நம்ம ஹதீஸ்லாம் படிக்கிறோம். இதெல்லாம் ஏன் அல்லாஹ் அப்படி வச்சுருந்தான்? இதுதான் விஷயம். நீ எந்த நிலைமையில இந்த பூமியில் இருந்தாலும் நீ என்னோடு எவ்வாறு நெருங்கி இருக்கின்றாய் என்பதை தான் அல்லாஹ் பார்ப்பான். இது ஒரு சோதனை, ஒரு பாடம். ஆகையால் இனி வரும் காலங்களில் அல்லாஹ்வை நெருங்குவதற்கான அமல்களிலே முழு கவனம் செலுத்துவோம். குறைஞ்சபட்சம் இன்றைக்கி இந்த ஹாலில் இருக்கவங்க ஒரு சில பேர் சும்மாவை நீங்கள் என்ன செய்யிருக்கீங்க, தவறு விட்டுட்டீங்க. இங்கே வந்து பாங்க சொல்லிக்கிட்டு இருக்கும்போது தான் உள்ளே வந்திருக்கிறீங்க, பாங்க சொல்லி முடிச்சப்பறம் வந்திருக்கிறீங்க. அவங்களுக்கு மட்டும் தனியாக ஒரு செய்தி. அடுத்த ஜும்மாவில் இன்ஷா அல்லாஹ் நம்மை ஆயுளோடு வைத்திருந்தால் ஜும்மாவை அடைவதற்கான முயற்சியில் தயவு செய்த மாறும். இல்லைன்னா நம்ம வாழ்க்கையில் ரொம்ப ஃபெயிலியர் மாடல். நமக்கு எல்லா வகையிலும் எல்லா அறிவையும் ஆற்றலையும் தந்திருக்கிறான். ஒரு ஜும்மாவை கூட நம்மளால் கைப்பற்ற முடியலை அப்படின்னு சொன்னால் நாம் இந்த பூமியில் ஒரு சரியான ஒரு ஆள் என்று சொல்வதற்கான எந்தவித தார்மீக உரிமையும் இல்லாத மக்களாக மாறி ரொம்ப வருத்தத்தோட உங்களுக்கு ஒரு வேண்டுகோளாக வைக்கின்றேன். ஏன்னு சொன்னால் இந்த தவறை இன்ஷா அல்லாஹ் இனி நான் செய்ய மாட்டேன். நான் இன்றைக்கி ஜும்மாவை தவற விட்டது தான் கடைசி. யா ரப்பே, நான் அடுத்தடுத்து ஜும்மாக்களை அடையக்கூடியவனாக அந்த அறிவையும் ஆற்றலை எனக்கு தந்து ஜும்மா நேரத்திலேயே வந்து பள்ளியில் அமர்ந்து நான் உன் 2 ரக்காய் காணிக்கையாக தொழுதுவிட்டு நான் அல்லாஹ்வுடைய வேதத்தை எடுத்து வைத்து ஓதக்கூடியவனை மாற்றிவிடு ரப்பே என்று பிரார்த்தித்து இங்கிருந்து வெளியேறி செல்லுங்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அனைவரையும் நம்முடைய அமல்களை கொண்டும் மட்டுமல்லாமல் அவனுடைய கருணையின் மூலமாக நம்மை பரிசுத்தப்படுத்தி மறுமையிலே சொர்க்கத்தில் நுழைவதற்கு நம்மை நுழைவிப்பதற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தயாராக இருக்கின்றான். நாம் தயாராகிவிட்டால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுடைய அந்த அளப்பெரும் கருணை கிருபை நமக்கு கிடைத்துவிடும். ஆகையால் அன்புக்குரியவர்களே, வரும் காலத்திலே என்ன செய்ய நாம் இருக்கணும். இப்போ வந்து ட்ரெயினில் போகும்போது பார்த்துருக்கோம், என்ன தெரியுமா, சில பேருக்கு சீட்டு மட்டும் தான் கன்ஃபார்ம் ஆகிருக்கும், சில பேருக்கு என்ன செஞ்சுருக்கோம், பர்த்து கன்ஃபார்ம் ஆகும். அது ட்ரெயினில் மட்டும் நினைக்காதீங்க, ஜும்மா பள்ளியிலையும் இதான் நடக்கும். ஜும்மா பள்ளியிலும் சில பேருக்கு என்ன நடக்குங்க, வந்து உட்காந்த உடனே பர்த்து கன்ஃபார்ம், வந்த உடனே தூக்க ஆரம்பிக்கிறது தான். கடைசியில் அல்லாஹ் அக்பர் சொல்லும்போது எந்திக்கிறீங்க. கொஞ்சம் உங்களை நீங்கள் மாற்றிக்கிடுங்க. எந்த ஒரு சமுதாயமும் தன்னை தானே மாற்றிக்கொள்ளாத வரையில் அல்லாஹ் அவர்களை மாற்றுவதாக இல்லை, கைவிட்டுருவான். அதனால் இனி வரும் காலங்களில் நேரமை வந்து சாஞ்சி இருக்காமல் நம்ம அந்த தூக்கம் வராத அளவுக்கு நம்ம நாம சரி பண்ணி கொண்டு இந்த ஜும்மாவை நான் சரியாக அடைந்திருக்கின்றேன் என்ற அந்த செய்தியை அல்லாஹ்விடத்தில் சஜ்ஜாவில் வைத்துவிட்டு, இறைவா நீ இதற்கு கூலிதா ரப்பே என்று கேட்கக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும் என்று அனைவருக்கும் மட்டுமல்லாமல் செய்தியை சொன்ன எனக்கும் உங்களுக்கும் நான் இதை முன்னெச்சரிக்கையாக ஒரு செய்தியாக பதிவு செய்து ஜும்மானுடைய இரண்டாவது உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தௌவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.